Hi friends, welcome to Sulo's Kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான recipe தாங்க செய்ய போகிறோம். இதை உப்பு பருப்புன்னு கூட சொல்லுவாங்க. சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையிலும் விரும்பி சாப்பிடுவாங்க. அம்புட்டு ருசியாக இருக்கும். நம்ம மசாலா பொருட்கள் எதுவும் சேர்க்க போகிறது இல்லைங்க. இந்த recipe பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. செய்யறது ரொம்ப easy. சளி, இருமல், காய்ச்சல் இருக்கும்போது இந்த உப்பு பருப்பு குழம்பை சூடான சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம குக்கரில் பருப்பை வேக வைக்க போகிறோம். அதுக்கு டீ குடிக்கிற டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பை அளந்து எடுத்து சேர்த்திருக்கிறேன். இப்போ இதை தண்ணியில் 2லேருந்து 3 டைம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதே டம்ளரில் தண்ணி சேர்த்திக்க போகிறேங்க. 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கிட்டேன். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுறலாம். குக்கரை மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு 3 விசில் வர வரையில் வேக வச்சு எடுத்துக்கலாம். விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இம்மிடியட்டாக ஓப்பன் பண்ணிடாதீங்க. விசில் இறங்க வரையில் வெயிட் பண்ணுங்க. அடுத்ததாக நம்ம இடித்து எடுத்துக்க போகிறோம். அதுக்கு மிளகு 2 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன். இதை நம்ம கொர கொரப்பாக இடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இடித்து எடுத்திங்கன்னா போதும். இப்போ இதை ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கர் விசில் இறங்கிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. நம்ம இந்த பருப்பை பருப்பு கடையிற மத்தோ இல்லை இந்த மாதிரி மேஷர் வச்சோ நல்லா கடைஞ்சி எடுத்து வச்சிடலாம். உங்களுக்கு பருப்பில் தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா தண்ணியை வடிச்சிட்டு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. மசிச்சதுக்கப்புறம் தண்ணியை சேர்த்திக்கலாம். பாருங்கள், நல்லா மசிச்சு எடுத்து வச்சாச்சு. அடுத்ததாக அடுப்பில் கடாயை வச்சுட்டு எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் 5 கட் பண்ணிட்டு சேர்த்திக்கோங்க.
காஞ்ச மிளகாய் 2 ரெண்டாக உடச்சிட்டு விதையை நீக்கிட்டு சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பில்லை. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்க பருப்பை சேர்த்திடலாம். சப்போஸ் உங்களுக்கு பருப்பில் தண்ணி அதிகமாக இருந்தால் கெட்டியாக வரையில் கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இடித்து வச்சுருந்த மிளகு சீரகத்தை சேர்த்திக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்திக்கோங்க. நம்ம ஆல்ரெடி பருப்பை வேக வைக்கும்போது உப்பு சேர்த்திருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்திக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுறலாம். உப்பு காரம் இது எல்லாமே உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. இந்த உப்பு பருப்பு குழம்பு நல்லா கெட்டியாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, கெட்டியும் ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த பருப்பு குழம்பை நம்ம ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அவ்வளவுதாங்க, சுவையான சிம்பிளாக உப்பு பருப்பு குழம்பு ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்களும் இந்த recipe யை உங்கள் வீட்டு கிச்சனில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை புதுவித recipe யுடன் மீட் பண்ணுறேங்க. Bye bye friends.